நர்மதம்மா எழுதிய பெண் அரசியல் புத்தகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வேண்டாமே போட்டி மனப்பான்மை. முதல்ல புக்ல இருக்கிறத வாசிச்சிடுறேன். அன்றைய நாட்களில் பெண்கள் மனிதர்களாகவே மதிக்கப்படவில்லை. அதிகாரம் மிக்கவர்களாக ஆண்களும் அவர்களுக்கு பணிவிடை செய்பவர்களாக பெண்களும் இருந்தார்கள். அடித்து துவைத்து மிதித்து சித்திரவதைக்கு ஆளாக்கிய போதிலும் அமைதியாக அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பெண்ணுக்கான விதியாக இருந்தது. அந்த கோபம்தான் இன்றைய சில பெண்களிடம் மிக தீவிரமாக வெளிப்படுகிறது. அதுவே அவர்களுடைய சில தடுமாற்றங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. சில பெண்களின் நடவடிக்கைகள் ஆண்களை அலற வைப்பதாக இருப்பது உண்மைதான். ஆனால் ஒரு மாபெரும் மாற்றம் நிகழும் போது இப்படியான சில பதற்றங்கள் நேரத்தானே செய்யும். இன்றைய ஆண்களின் பலருக்கு இது புரிதல் இருப்பதனால்தான் பெண்களுக்கு எப்பொழுதும் அவர்கள் உறுதுணையாக நிற்கிறார்கள். காலப்போக்கில் இது கலங்கி தெளிந்துவிடும். பெண் தனது சுதந்திரத்தை முதிர்ச்சியுடன் வெளிப்படுத்தும் காலம் வரும். அடக்கம் ஒரு அழகுதான், அதை ஆணும் கொள்ள வேண்டும். ஒடுங்கி இருப்பது ஒரு அவலம்தான், அதிலிருந்து பெண்ணும் விடுபட வேண்டும். இன்றைய ஆண் அரசியல் சீர்திருத்தங்களை கூட மெல்ல மெல்ல ஏனோ தானோவென்று செய்கிறது. பாழடைந்த கட்டிடத்தை புதிய கட்டுமானத்தால் சரி செய்யாமல் கீழே விழும் சிதிலங்களை மட்டும் பெருக்கி தள்ளிக்கொண்டே இருப்பதால் என்ன பயன்? இன்றைய அரசியலில் அடிப்படை மாற்றம் தேவைப்படுகிறது. அதுவும் மனித மனங்களிலே அடிப்படை மாற்றங்களை நிகழ்த்த வேண்டியிருக்கிறது. இன்னும் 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 என்று பேராசையோடு இன்னதற்கென்று தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லோரும். வாழ்க்கையை நாம் இன்னும் வாழவே தொடங்கவில்லை. எங்கும் எப்பொழுதும் எல்லோரும் உபதேசங்களை செய்து கொண்டும் உபதேசங்களை கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். தன் குடும்பம் என்ற வட்டம் தாண்டி சிந்திக்கவே பலர் தயாராக இல்லை. நூறு பேரை பின்னுக்கு தள்ளி ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்ற போட்டி மனப்பான்மைதான் இங்கு நிலவுகிறது. நம் கல்வி முறையை கூட இளம் வயது முதலே குழந்தைகளிடம் இந்த பண்பை தான் வளர்க்கிறது. மாற்றங்களை கல்வியில் இருந்தே தொடங்கப்பட வேண்டும். வசதியாக வாழ்வதற்கான கல்வியை மட்டும் கற்றுத்தந்தால் போதாது. நல்ல மனிதர்களாக, சக மனிதர்களின் வாழ்க்கையை வாழ்க்கை மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க மனிதாபிமானத்தை கற்றுத்தர வேண்டும். பள்ளியில் ஆசிரியர்களும் குடும்பங்களில் பெற்றோர்களுக்குமான தலையாய கடமை இது. நல்ல சமூகத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்கிற லட்சிய எண்ணத்தையும் இளைஞர்களிடம் விதைக்க வேண்டும். லட்சிய தாகம் இருந்தால் அவர்கள் தடம் மாறி திசை மாறி போக மாட்டார்கள். டாஸ்மாக் தாகங்கள் கூட ரொம்ப குறைவு. பெண் அமைப்பு முன்னெடுக்கும் அரசியலில் வாழ்வில் உன்னதங்கள் போற்றப்படும். உயிரின் மதிப்பு விலைமற்றது என்று உணர்த்தப்படும். இன்றைய ஆண் அரசியலில் அன்றைய அரசர்களின் பேராசை, அடிமைப்படுத்துகிற தன்மை, பெண் மீதான இளக்காரம், கொலைகள் செய்தும் அதிகாரத்தை நிலைநிறுத்துவது போன்ற அற்ப குணங்களின் சாயல் படித்திருந்திருந்தது. பெண் அரசியல் அப்படி இருக்காது. கடந்த காலங்களில் நமது நல்ல சில தலைவர்களும் படைப்பாளிகளும் நீதி நூல்களும் கனவு கண்ட அமைதியான அழகிய ஒரு உலகத்தை தான் பெண் உருவாக்க முயற்சி செய்யும், உருவாக்கி காட்டும். பெண் என்ற அகங்காரத்துடன் சொல்லாமல் தாய்மை என்ற நல்லெண்ணத்துடன் பெண்கள் செய்ய நினைக்கிறார்கள். தாய்மையின் அன்பின் பாரபட்சம் இல்லைதானே?
நாகரிகம் என்பது உணவிலும் உடையிலும் உறைவிடங்களிலும் மட்டுமே தெரிந்தால் போதாது, அது மனித மனங்களில் உருவாக வேண்டும். நாகரிகம் என்பது பிறரின் வலியை தன் வலியாக உணர்வது, பிறர் வாழ நாமும் வாழ வேண்டும் என்று நினைப்பது, வெறும் பிரம்மாண்டங்களை தீர்மானித்துக் கொண்டிருப்பது அல்ல. நாம் ஈடுபடும் ஒவ்வொரு துறையிலும் தமது ஆற்றலை துல்லியமாக பெண்கள் நிரூபிக்கிறார்கள். ஆண்களே கூட ஆவதும் அழிவதும் பெண்ணாலே என்று முத்திரை குத்தி குடும்பத்தின் முழு பொறுப்பையும் பெண்களிடம் தந்திருக்கிறார்கள். குடும்பத்தின் அச்சாணியான பெண்கள் உலகத்தின் போக்கையே நாங்கள் இனி நிர்ணயிப்போம், நல்லபடியாக மாற்றி அமைப்போம் என்று முன்வருகிறார்கள். ஆண்களும் அவர்களுக்கு உறுதுணையாக நில்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். பெண் அரசியல் புத்தகத்தில் உள்ள வரிகளெல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். இப்போ என்னோட கருத்தை சொல்றேன், தயாரா இருக்கீங்களா? வேண்டாமே போட்டி மனப்பான்மை. கரெக்டானே? எதுக்கு நமக்கெல்லாம் போட்டி? நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, சமையல் பண்ணோமா, துணி துவைச்சோமா, சாமி கும்பிட்டோமா, குழந்தைங்களை பார்த்தோமா அப்படின்னு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நம்ம அம்மாவால் அப்படி இருக்க முடியல. அவங்க என்ன நினைச்சாங்க, பெண்களை எல்லாம் ஒன்றா சேர்க்கணும், பெண்களுக்காக ஏதாவது செய்யணும்னு யோசிச்சாங்க. யோசிச்சவங்க பெண் அமைப்பை உருவாக்கிட்டாங்க. சரி, உருவாக்கிட்டோம், பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம், கோலை போட்டி வச்சிடலாம், சமையல் போட்டி வச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, பெண் அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஏன் அப்படி யோசிச்சிருப்பாங்க? அதுக்கான பதில் தான் ஆண் அரசியல் என்பது சீர்திருத்தங்களை நோக்கியே செல்கிறது. ஆனால் அரசியலில் தேவை சீர்திருத்தம் கிடையாது, அடிப்படையில் மாற்றம். அப்போ அடிப்படையில் மாற்றம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படி யோசிக்கும்போது, அடிப்படையில் மாற்றம் வரணும்னா மனுஷ மனங்கள்ல மாற்றம் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அடிப்படையில் மாற்றம் வரணும்னா மனித மனுஷனாக மதிக்கிற குணம் வரணும். நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு வாழறோம் அப்படின்னு ஒரு புரிதலே இல்லாமல் பணம் பணம் பேராசை கொண்டு பணத்து பின்ன ஓடாமல் நம்ம நல்லா இருந்தால் மட்டும் போதும், நம்ம குடும்பம் நல்லா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு யோசிக்காம நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும். அது வந்ததுனாவே அடிப்படையில் மாற்றம் உருவாகி விட்டது என்று அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து நம்ம கல்வி, குழந்தைங்களுக்கு போட்டி மனப்பான்மை இல்லாத கல்வியை கற்றுத்தரணும். அது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் முழு பொறுப்பு. அந்த மாதிரி பாடத்திட்டங்களை வகுக்கணும். முதல் மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதுங்க தடம் மாறி திசை மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம அப்படி பண்ணாமல் அந்த தனித்தனி குழந்தைங்க கிட்ட என்னென்ன திறமை இருக்குது அதை கண்டுபிடிச்சி அந்த திறமைக்கு பயிற்சி கொடுத்தோம்னா நம்ம சமுதாயத்தில் உருவாகிற மாணவர்கள் அனைவருமே திறமையானவர்களாக வெளியில் வருவாங்க. அடுத்து இளைஞர்கள், இளைஞர்களை நம்ம லட்சியங்களை நோக்கி ஓடுறதுக்கு என்ன பாதை அதை நம்ம சொல்லித்தரணும். அவங்களுக்கு பல திட்டங்களை உரு உருவாக்கி கொடுக்கணும். பல சாதனைகள் பரி புரியறதுக்கு திட்டங்களை உருவாக்கி கொடுக்கும்போது இளைஞர்கள் அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. தேவையில்லாத சிந்தனைகள் குழந்தைங்க மனசுல ஏற்படாது. சரிப்பா, அடிப்படையில் மாற்றம் உருவாயிடுச்சு. அடுத்து நம்ம பெண்கள்லாம் என்ன பண்ணலாம்? அன்றைய தலைவர்கள், படைப்பாளிகள், நம்ம போராட்டக்காரர்கள் எல்லாம் இணைஞ்சு பெண் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க அவ்வளோ பாடுபட்டாங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி திரிந்து கொண்டிருந்த காலத்திலேயே பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளம்பிள்ளை என்று பாடிய பாரதியும், கணவன் இறந்துட்டானா இனிமே நீங்க வாழறதுக்கே தகுதி கிடையாது, நீயும் அவங்களுடைய சாகணும் அப்படின்ற சட்டத்தை உடைச்சி உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தை ஒழித்த நம்ம ராஜாராம் மோகன் ராய் போன்றோரும் பெண் விடுதலைக்காக பாடுபட்ட பெரியாரும் ஏற்படுத்தாத போராட்டங்களா, அவங்கெல்லாம் காணாத கனவா நம்ம இப்ப பெண் அமைப்பின் மூலம் கன்ற முடியும், நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அப்ப ஆண்கள் போராடும் போது அவங்களோட இணைஞ்சு போராட பெண்களால் முடியவில்லை. அவர்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி மூலையில் கிடந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் அப்படி கிடையாது. அவங்க எல்லாம் கூர்மையான புத்தி கூர்மை உடையவர்கள். ஒரு செயலை செய்யணும்னா அதுக்கு திட்டம் வகுக்க தெரிஞ்சவங்க. ஆண்களுக்கு நிகராக எல்லா துறையிலும் பெண்கள் சாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம பெண் அமைப்பின் மூலம் இருக்கிற ஆகச்சிறந்த பெண்களை ஒன்று சேர்த்து களம் இறங்கினால் வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று பெண் என்பவள் இந்த குடும்பத்திற்கு மட்டுமே உரியவள் என்ற கருத்தை உடைத்து உலகின் போக்கையே மாற்றும் எண்ணம் பெண்கள் மத்தியில உருவாயிடுச்சு. ஆக சிறந்த பெண்கள் இருக்கும்போது வெற்றி என்பது சீக்கிரம் கிடைக்கதானே செய்யும். பெண் அரசியல் மூலம் பெண் அமைப்பில் உள்ள பெண் பெண்கள் அனைவரும், ஆகச் சிறந்த பெண்கள் அனைவரும் இணைந்து பெண் அரசியலில் ஈடுபட்டால் வளர்ந்து வரும் பட்டியலில் உள்ள நம்ம இந்தியாவையே வளர்ந்த நாடுகளின் பட்டியலில் மாற்றி அமைச்சிட முடியும். ஓகே தானுங்களே? மாற்றி அமைக்க முடிச்சிடும் தானே? ஓகே. அடுத்து நம்ம மாநிலத்தில் மட்டும் இந்த புரட்சிகளை பண்ணாமல் நம்ம இந்தியாவிலேயே புரட்சிகளை பண்ணி சீக்கிரத்தில் வெற்றி காணணும்னு நான் விரும்புகிறேன். வேண்டாமே போட்டி மனப்பான்மை. போட்டின்னு போட்டாதான் ஜெயிக்க முடியும். ஆக போட்டி போடுவோம், களம் இறங்குவோம். நம்ம போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கான அனைத்து தகுதிகளும் உடைய பெண்கள் இங்கே நிறைஞ்சிருக்கீங்க. நீங்கள் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.